புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம். இன்றைய தினம் 23.06.2021 புதன்கிழமை. இன்றைய தினம் நம்ம ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்திலே சந்திரனும் கேதுவும் ஒன்றாக இணைந்துள்ளது. மேலும் சந்திரன் 7ஆம் இடத்தில் நீச்சமும் அடைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களது ராசிநாதனான சுக்கிர பகவான் தனஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்திற்கு செல்கிறார். இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே இருந்தாலும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று அவசரப்பட்டு பதற்றமாக செயல்பட வேண்டாம். இப்போதைய காலகட்டத்தில் கணினி துறையில் சேர்ந்தவர்களுக்கு இன்று பல மாற்றங்கள் பதவியில் ஏற்படும். உத்தியோகத்தில் பல மாற்றங்களை சந்திப்பீர்கள். இன்றைய தினத்தில் உங்களது உடல் ஆரோக்கியம் சீராகி மிகச்சிறந்த தெளிவினை பெறும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட வேண்டிய நாளாக உள்ளது. நீங்கள் ஏற்கனவே நீண்ட நாட்களாக திட்டமிட்டு வைத்திருந்த வாங்க முடியாத ஒரு நல்ல பொருளை இன்று நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உங்களது பேச்சிலும் தகவல் தொடர்புகளிலும் இன்று பதட்டத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. அமைதியாக நிதானமாக பேச வேண்டும் மற்றும் செயல்பட வேண்டும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒரு நல்ல தகவலை நீங்கள் கடிதம் அல்லது தொலைபேசி வாயிலாக கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்து நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்களுக்கு இன்று நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண வரவுகள் கிடைக்கும். மேலும் இன்று உங்களது தொழிலில் லாபங்கள் அதிகரிப்பதால் நீங்கள் அதிக வருமானத்தை, இரட்டிப்பு வருமானத்தை ஈட்டக்கூடிய யோகமான நாளாக இன்று உள்ளது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நீங்கள் அமைதியாக உங்களது வேலைகளை மட்டுமே பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்களின் விஷயங்களில் நீங்கள் அனாவசியமாக மூக்கை நுழைப்பது உங்களுக்கு பெரிய தலைவலியை இன்று ஏற்படுத்திவிடும். எனவே கவனம். மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஆலோசனைகள் கூட உங்களுக்கு மிகவும் எதிர்ப்பானதாக, ஒரு பகையை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் புரிபவர்களுக்கு மிகவும் நல்ல ஒரு இனிமையான நாளாக இருக்கும். உங்களது தொழிலில் முன்னேற்ற பாதையை செல்லக்கூடிய ஒரு நல்ல தகவலை இன்று நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களது மனம் மிகவும் மகிழ்ச்சி அடையும். எனவே அத்தகைய நல்ல தகவல் மூலமாக உங்களது தொழிலில் புதுமைகளை நீங்கள் புகுத்தி மனதில் புதிய திட்டங்களை ஏற்படுத்தி நீங்கள் தொழிலுக்கு வளர்ச்சிகளை உருவாக்குவீர்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு இன்று மிகவும் நல்ல ஒரு தகவல் வந்து சேரும். அது பணியிட மாற்றம், பதவி உயர்வு போன்ற நீங்கள் விரும்பிய ஒன்றாக இருக்கலாம். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 2. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமாக அமையும். Thank you friends. Have a wonderful day.